ஃப்ரெண்ட்ஸ், நான் சரண்யா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்திருப்பேன், இந்த மாதிரி வீட்டிலேருந்து போக சொல்கிறாங்க அப்படின்னு. ஏன் அப்படி நான் போட்டேன்னா, உங்களுக்கே தெரியும் நான் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், என்னென்ன பிரச்சனையெல்லாம் தாண்டி வந்தேன் அப்படின்னு. அதெல்லாம் சரியாயிருச்சு. இப்போ இந்த மாதிரி பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. பாப்பாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை, அது ஒன்று. அவளை வச்சுட்டு நம்ம எங்கிட்டு போக முடியும் சொல்லுங்கள்? வீடு இல்லாமல், மழை வேறு, மழை சீசன் வேறு இது. அப்போ எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், நீங்களே யோசிச்சு பாருங்கள். அப்புறம் கேட்டிருந்தீங்க வேலைக்கு போகலையான்னு. வேலைக்கு போகிறாங்கங்க, ஆனாலும் சமாளிக்க முடியல. ஒரு ஆள் வேலைக்கு போய் எப்படி சமாளிக்க முடியும்? நான் ஒரு பச்சை குழந்தைய வச்சுருக்கேன், அவளை விட்டுட்டு எங்கேயும் நம்ம வேலைக்கு போக முடியாது. ஒரு ஆள் போய் இந்த காலத்தில் சம்பாதிக்கவே முடியாது சத்தியமாக. அது நிதர்சனமான உண்மை தான். இருந்தாலும் நான் யூடியூப்பில் வீடியோ போடுறேன், அது மூலிமா எனக்கு காசு வரும். ஆனால் எனக்கு இப்போ வந்து 3 மாதமாக, கிட்டத்தட்ட 3 மாதமாக எனக்கு வரலை. நான் அதை எந்த இடத்துலையுமே நான் சொல்லலை, எந்த இடத்துலையுமே நான் காமிச்சிக்கலை எனக்கு வரலை அப்படின்னு. நான் எந்த இடத்துலையுமே இதுக்கு முன்னாடி நான் புலம்பிருப்பேன், வரலை அப்படின்னு இல்லை, காசு எனக்கு வரல அப்படிலாம் நான் எதுலேயும் புலம்பிருக்க மாட்டேன். என் வீட்டுக்காரர் என்னை கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படிலாம் நான் புலம்பிருப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக எதுவுமே இல்லை, நார்மலாக நான் வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். எதையுமே நான் ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கேன். நான் எதையுமே சொல்கிறதில்ல. ஏன் சொல்லணும்? நம்ம வந்து ஹாப்பியாக இருக்கிற மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்னு தான் நான் எதையுமே நான் சொல்லாமல் இருக்கிறேன். இதுக்கு மேலேயும் நான் சொல்ல மாட்டேன். இதுதான் கடைசியாக இருக்கும். எல்லாத்தையும் தாண்டி வர்றது தானே வாழ்க்கை, சரியா? அதனால் யாரும் கவலைப்படாதீங்க. சரண்யா கண்டிப்பாக மீண்டு வருவாள். சரி, நம்ம பாப்பா வர்ஷா பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்காங்க. பிள்ளைக்கும் சளி காய்ச்சல் பிடிச்சிருக்கு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. மாத்திரை போட்டிருக்கேன். மாத்திரை இல்லை, டானிக்கரு. நைட்டு மட்டும் மாத்திரை கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் பரவாயில்ல தான். எப்படியும் ஆண்டவர் சோதிப்பார், என்னை அவ்வளோ சீக்கிரத்தில் கை விட மாட்டார். ஏதாச்சும் ஒரு ரூபத்தில் எனக்கு கை கொடுப்பாருன்னு நம்பிக்கை இருக்குது. இதே மாதிரி உங்கள் லைஃப்லேயும் கஷ்டங்கள் இருந்தால் கண்டிப்பாக வருத்தப்படாதீங்க, சோர்ந்து போய் உட்காராதீங்க, தைரியமாக இருங்க. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.